எப்பயாச்சும் பன்னீர் வாங்கினா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் பன்னீர் புர்ஜி. அதுக்காக கடாயில் எண்ணெய், சோம்பு, சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே 2 தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிட்டு தேவையான உப்பு நல்லா வதக்கிடலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அது உள்ளே வந்து பன்னீர் வந்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். தூள் பண்ணிட்டு துருவினா சேர்த்துக்கலாம், தூள் பண்ணினா சேர்த்துக்கோங்க. அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லா எப்படி எப்படி நல்லா கிளறி விட்டுட்டு மேலே வந்து கஸ்தூரி மேத்தினா கொத்தமல்லிலாம் போட்டு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.